Dhanushோட மூத்த மகனான யாத்ராக்கு கிராஜுவேஷன் நடந்திருக்கு. இந்த கிராஜுவேஷன் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்ட dhanush Aishwarya ரெண்டு பேருமே தன்னோட மகனை நினைச்ச ரொம்ப பெருமைப்பட்டு ஸ்டேஜ்ல ஹக் பண்ணியிருக்காங்க. Dhanush, Yatra and Aishwarya Rajinikanth அப்படின்னு இவங்க மூணு பேருமே ஒரே ஸ்டேஜ்ல ரொம்ப சந்தோஷமா ஹக் பண்ணிட்டு நிக்கிற மாதிரியான பிக்சரை dhanush ஷேர் பண்ணியிருக்காரு. மேலும் நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம் உங்களுக்கு பேரண்ட்ஸா இருக்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு விவாகரத்துக்கு அப்புறமா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், dhanush and அவங்களோட மகனான யாத்ரா அப்படின்னு எல்லாரும் ஃபேமிலியா இருக்க மாதிரியான பிக்சரையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து பெற்று அபிஷியலா பிரிய போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து ஐஸ்வர்யா கூட எடுத்துக்கிட்ட எல்லா பிக்சரையுமே Dhanushும் ஐஸ்வர்யாவும் டெலீட் பண்ணிட்டாங்க. மேலும் இப்ப மறுபடியும் ரீயூனியன் பண்ண மாதிரி பிக்சர் ஷேர் பண்ணியிருக்கிறதால dhanush Aishwarya ரெண்டு பேரும் மறுபடியும் மகனுக்காக ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி பலருமே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.